உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி இன்று. அரசாங்கம் படிப்படியாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கின்றது, ஜனாதிபதி நம்பிக்கை. கஜேந்திரகுமார் சுமந்திரன் ஆட்சி அமைப்பதில் இணக்கம், அதிரடி அறிவிப்பு. வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி ஒருவர் பலி. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிவடைந்தது. அதன்படி அந்த பெயர்களை குறிப்பிடும் வர்த்தமானி அறிவித்தல் இன்று தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட உள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் கடந்த பிப்ரவரி பதினேழாம் திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் ஊடாக உள்ளூராட்சி நிறுவனங்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாம் திகதி ஆரம்பிக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்துள்ளார். அதன்படி உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்கள் அவர்களின் பதவிக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை உடனடியாக தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உத்தரவிட்டு கடந்த மே இருபத்தி ஏழாம் திகதி தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. உறுப்பினர்களின் பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஐம்பது சதவீதம் பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற கட்சியால் பரிந்துரைக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளரின் பெயர்களையும் தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட உள்ளது. அரசியல் அனுசரணையினால் உருவாகியிருந்த குற்றங்கள் நிறைந்த நாட்டுக்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைப்பதற்காக தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் கைவிட முடியாத பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். இலங்கை இயற்கை வளங்களினால் நிறைந்த தன்னிறைவான நாடாக இருந்த போதும் முன்னைய ஆட்சியாளர்களின் திட்டமிடாத செயற்பாடுகள் காரணமாக நாட்டுக்கு அபிவிருத்தி கிட்டாமல் போயுள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக நிலையானதாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறது என்றும் தெரிவித்தார். கல்கிரியாகம பகமினியாகம ஸ்ரீ சமாதி விகாரையின் தாது வளாகம் மற்றும் சிலை திறப்பு நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். வன காகம ஸ்ரீ நந்ததேரரின் அழைப்பின் பேரில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த ஜனாதிபதி தாது வளாகத்தை திறந்து வைத்ததன் பின்னர் அதற்கு முதலாவதாக மலர் தூவி வழிபட்டார். அதனைத் தொடர்ந்து நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி, தான் ஒருபோதும் பதவிகளையும் பட்டங்களையும் எதிர்பார்த்து செயலாற்றவில்லை என்றும் மக்களின் துயரங்களை உண்மையாகவே கண்ட மற்றும் அனுபவித்த தலைவர் என்ற வகையில் அனைத்து மக்களுக்காகவும் சுபீட்சமான நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்பட்ட மற்றும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக காணப்படும் நாட்டை தற்போது அரசாங்கம் கட்டியெழுப்பியுள்ளதாகவும் எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் பயன்பாட்டிலிருந்து முற்றாக விடுவிக்கும் பொறுப்பை உறுதியாக நிறைவேற்றி சட்டவிரோத போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் அதனுடன் இணைந்த குற்ற வலையமைப்புகளை உடைப்பதற்கான நிறுவன கட்டமைப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். அனைவரும் எதிர்பார்க்கும் அபிவிருத்தியடைந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான நலமிக்க சமூகம் மற்றும் கருணையுள்ளம் கொண்ட பிரஜைகளை உருவாக்குவதில் இந்த நாட்டு மகா சங்கத்தினருக்கு முதன்மை பொறுப்பு உள்ளதென சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதற்காக வனக்காகம ஸ்ரீ நந்ததேரர் முன்னெடுக்கும் சமூக மற்றும் சாசன பணிகளை பாராட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடுகள் ஒரே மாதிரியாக காணப்படுவதால் அதன் அடிப்படையில் தான் சபைகள் அமைக்கப்படும் என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இது குறித்த இணக்கப்பாடு தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிக்காவிட்டாலும் நிலைப்பாடு என்பது பொதுவாகத்தான் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கூட்டாக எதிர்காலத்தில் இணைந்து செயற்படுவது தொடர்பில் பொதுவான ஒரு நிலைப்பாடு உள்ளதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மூவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். எஹலியகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெந்துரண சந்திப்பில் உள்ள ரயில் வீதிக்கு அருகில் நேற்று இரவு மூன்று பேர் மீது குழு ஒன்றினால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இதில் படுகாயமடைந்த மூவரும் எஹலியகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மற்ற இருவரும் மேலதிக சிகிச்சைக்காக ரத்தினபுரி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர் இத்தமல்கொட ஹெட்டஹேத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளைஞன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய எஹலியகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றப்பளை கிராமத்தில் அமைந்துள்ள வற்றப்பளை கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் எதிர்வரும் ஜூன் ஒன்பதாம் திகதி நடைபெற உள்ளது. எனவே அதற்கான முன் ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் வற்றப்பளை கண்ணகியம்மன் ஆலய வளாகத்தில் உள்ள உணவு கையாளும் வியாபார நிலையங்களுக்கான அறிவித்தல் ஒன்றினை வற்றப்பளை பொது சுகாதார பரிசோதகர்கள் இன்றைய தினம் தகவல் விடுத்துள்ளனர். உணவகம், சர்பத் கடை தவிர்ந்த ஏனைய உணவு கையாளும் நிலையங்கள், குறிப்பாக ஐஸ்கிரீம் கடை, ஐஸ்கிரீம் வாகனம், பூந்தி இனிப்பு வகைகள் மற்றும் மிக்சர் கடைகள் அனைத்தும் தத்தமது பிரதேச உள்ளூராட்சி சபைகளின் அனுமதியினை பெற்றிருத்தல் வேண்டும். ஐஸ்கிரீம் உணவகங்கள், தேநீர், பூந்தி இனிப்பு மிக்சர் சர்பத் வியாபாரம் செய்பவர்கள் அனைவரும் மருத்துவ சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். சர்பத் வியாபாரம் செய்பவர்கள் அனுமதி பெற்ற ஐஸ்கிரீம் கடைகளில் மாத்திரமே ஐஸ் கட்டிகளை கொள்வனவு செய்தல் வேண்டும். அத்துடன் அதற்கான பற்றுச்சீட்டினை தம்வசம் வைத்திருத்தல் வேண்டும். உணவகத்துக்கும் சர்பத் கடைகளுக்குமான உரிமையாளர்கள் ஜூன் மாதம் ஏழாம் திகதி சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு வற்றாப்பளை பொது சுகாதார பரிசோதகர் உற்சவ கால அலுவலகத்தில் இடம்பெறும் கலந்துரையாடலில் கட்டாயம் பங்கு பெற்றுதல் வேண்டும். காவடி உரிமையாளர்கள் ஜூன் எட்டாம் திகதிக்கு முன்னர் பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்து அவரின் அனுமதியினை பெற்றுக்கொள்ள வேண்டும். உணவு கையாளும் நிலையங்கள் அனைத்தும் பொது சுகாதார பரிசோதகரின் அனுமதியினை பெற்றுக்கொள்ள வேண்டும். சிகரெட், புகையிலை, மதுசாரம் ஆலய வளாகத்தினுள்ளே வியாபாரம் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட முதல் தொகுதி தேங்காய்பால் நாளை அனுமதி மற்றும் ஆய்வக பரிசோதனைக்கு அனுப்பப்பட உள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு மற்றும் கைத்தொழில் அமைச்சு இணைந்து பெற்ற அமைச்சரவை அனுமதிக்கு அமைய இந்த தேங்காய்பால் கையிருப்பு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. தென்னை தொழில்துறையுடன் தொடர்புடைய தொழில்துறையினருக்கு தேவையான மூலப்பொருட்களை வழங்குவதையும் அதன் மூலம் உள்நாட்டு தேங்காய்களின் விலையை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டு தேங்காய்பால் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமைச்சரவையின் அனுமதிக்கு பிறகு இருநூறு மில்லியன் தேங்காய்களுக்கு சமமான அளவில் தேங்காய்ப்பூ, தேங்காய்பால் அல்லது மா, தேங்காய் துண்டுகள் போன்ற தேங்காய் சார்ந்த பொருட்களை இறக்குமதி செய்வதற்காக செயல்படுத்தப்பட்ட திட்டத்தின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட முதல் இருப்பு இது என்றும் அமைச்சு தெரிவித்துள்ளது. பாணந்துறை ருக்கக பகுதியில் பயணித்த முச்சக்கர வண்டியிலிருந்து தூக்கி வீசப்பட்ட மூன்று வயது சிறுவன் பாணந்துறை குருச சந்தியிலிருந்து ருக்கக நோக்கி பயணித்த பேருந்தின் சில்லில் சிக்கி உயிரிழந்துள்ளார். பாணந்துறை அருக்கொட பொன்சகா மாவத்தையைச் சேர்ந்த நெதுச தத்சர பெர்னாண்டோ என்ற மூன்று வயது சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று பிற்பகல் ஒன்றரை மணியளவில் உயிரிழந்த சிறுவனின் சித்தியின் மகளுக்கு காதுகுத்தும் நிகழ்வுக்காக மாலமுள்ள பகுதியில் உள்ள விகாரை ஒன்றுக்கு சென்றிருந்தனர். முச்சக்கர வண்டியில் குறித்த சிறுவன், ஒரு பெண் குழந்தை மற்றும் பத்து வயது சிறுவன் ஆகியோர் பயணித்துள்ளனர். பயணிகள் இறங்குவதற்காக பாணந்துறையின் ருக்கக பகுதியில் பேருந்து ஒன்று நிறுத்தப்பட்டிருந்த போது பின்னால் வந்த லொரி பேருந்தை முந்திச் செல்ல முயன்றுள்ளது. அந்த நேரத்தில் பேருந்தின் முன்னால் வந்த முச்சக்கர வண்டி பிரேக்கை இயக்கியதால் முச்சக்கர வண்டியில் இருந்த சிறுவன் அதிலிருந்து தூக்கி வீசப்பட்டு பேருந்தின் அடியில் சிக்கியுள்ளார். விபத்தை அறியாத பேருந்தின் சாரதி பேருந்தை முன்னோக்கி செலுத்தியுள்ளார். இதன்போது பேருந்தின் சில்லில் சிக்கி சிறுவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.